ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இரால் கிரேவி தான் நம்ம குயிக்காக செய்யக்கூடியது பார்க்க போகிறோம். ஹாஃப் கேஜி 300ன்னு எடுத்தேன். அவ்வளவு பெரிய பெரிய இறால். இது ப்ரான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டான ஹெல்த்தியானது. எல்லாருமே சிறிய முத பெரியவங்க முத எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நான் மண்சட்டியில் தான் பண்ணினேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் அது கவுள் இருக்கும், மீன் கவுள், வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். இது அந்த உள்ளுக்குள்ளே உப்பு எல்லாம் சேர்றதுக்கு உப்புத்தூள் போட்டுட்டு தயிர் ஒரு ஸ்பூனு, லெமன் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் வந்து நம்ம எப்பயும் போல் சில்லித்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டு நல்லா மேக்னேட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாமே கொஞ்சம் பாதி அரைக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அவ்வளவு ஒரு பியூரிஃபையான ஒரு வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதை மேக்னிஃபை பண்ணி வச்சுட்டோம். வச்ச பிறகு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா, அந்த ராட் வந்து அவ்வளவு நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. ஹாஃப் கேஜி 300னா ஒர்த்து தான். நான் ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு எடுத்து. பட் ஃபிஷ்ஷு வாங்க போகும்போது இது வாங்கினேன். வாங்கி கிரேவி வச்சு கொடுத்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே முறைப்படி நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருச்சு. இதே மாதிரி தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவேன். பொடியை போட்டு இஞ்சி பூண்டு, நம்மளுக்கு வந்து தக்காளி 3, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் தேவையானது. இதில் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் தாளிக்க போகிறோம். இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, சில்லித்தூள், மல்லித்தூள், இதுதான் தேவையான அளவு. இஞ்சி பூண்டை மறந்துடாதீங்க, நிறையா கொஞ்சம் போடலாம். அந்த வாடை வந்து அந்த கவுள் வந்து எடுத்துரும். இப்போ வந்து மிக்சியில் வந்து அந்த 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அரைச்சிக்கிட்டேன். அதேமாரி தக்காளியும் அரைச்சிக்கிட்டேன். இப்போ வாங்க நம்ம தாளிப்பு முறையை பார்க்கலாம். சோம்பு வந்து இதுக்கு தாளிக்க போடுவேன். அதே மாதிரி கடலெண்ணெய் எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு கப்பு, கொஞ்சம் கூட ஊற்றணும் இதுக்கு. இது தாங்க தேவையானது, பார்த்துக்கோங்க ஸ்க்ரீனில் இருக்கிறது. இப்போ வந்து தாளிப்பு முறைனா கடலெண்ணெய் அந்த அரை கப்பு ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டேன். சோம்பு போட்டு அந்த சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி, இல்லாட்டி நீள வாக்கில் நறுக்கி நல்லா அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிடணும். நம்ம நல்லா வதக்கிறதுல எதுவுமே டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கடுத்து ஒரு தக்காளி மட்டும் எடுத்து வதக்கிறதுக்கு வச்சுட்டு மீதி அந்த 3 தக்காளியை வந்து நான் கரகரன்னு அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு மொத்தம் 3ல் நீங்கள் 2 அரைச்சிட்டு 1 கூட நீங்கள் தாளிக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பாதி எல்லாருமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம வித்தின் 10 மினிட்ஸில் வந்து இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. லேசாக உப்பு போட்டால் சீக்கிரம் குயிக்காக வதங்கும். அந்த கருவேப்பிலையும் அந்த சின்ன வெங்காயம் தாங்க இதில் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும்.
ப்ரான் கிரேவியில். அந்த இறால் எடுத்து எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு வைக்கணும்னு ஆசை. எப்படி இந்த கருவாடு தொக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி கிரேவியை வச்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. 2 நாளைக்குனாலும் கெடாதுங்க. ப்ரிசர்வேஷன் பண்ணுறனால நம்ம அந்த லெமனும் தயிரும் ஊற்றுறனால கெடவே கிடையாது, கெடாது. அதனால் அவ்வளோ புரோட்டீனு, கால்சியம், எல்லா சத்துக்களும் மீனுக்கு என்ன சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் வந்து இறாலுக்கு இருக்குது. நீங்கள் அடிக்கடி மாதம் ஒரு தடவை கூட வாங்கி தாராளமாக பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். சின்ன பிள்ளை முதற்கொண்டு நல்லா நசுக்கி மாவாக இருக்கும் கொடுக்கலாம். இது நான் வேறு மெத்தட் படி நான் செஞ்சேன். இதிலே வதக்கி விடுவாங்க, பட் நான் அப்படி செய்ய மாட்டேன். இது எல்லா பொடியும் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்சுருந்தோம்னா வெங்காயம் வதங்கவும், அரைச்ச வெங்காயம் வதங்கவும் 3 பொடியும் வந்து கரம் மசாலா, மல்லித்தூள், சில்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இப்போ தக்காளி 2 அரைச்சி வச்சிடணும்ல, அதையும் வதக்கிடணும். தேங்காய் வந்து நான் இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா. நான் இதிலே வந்து கிரேவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இப்போ இங்கிட்டு வந்து தனியாக கடலை ஊற்றி அந்த இறால் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்ல பொடியில், அதை வந்து தனியாக அப்படியே பொரிக்கிற மாதிரி மொத்தமாக போட்டு நல்லா லைட்டாக நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்தோம்னா இந்த இறால் வந்து விரிஞ்சிருக்கிறது சுருண்டுரும். சுருண்டாலே பாதி வெந்துடும். இது ஈஸியாக வந்து சீக்கிரமே வெந்துடும். ஏன்னா நல்லா ஊறி இருக்குது. உப்பு மிளகாப்பொடி எல்லாமே உள்ளுக்குள்ளே வந்து போயிருக்கும். அதை நல்லா வந்து லைட்டாக அதில் வந்து பெரட்டி எடுத்துருவேன். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த பெரட்டலை வந்து என்ன பண்ண போகிறோன்னா, அந்த கிரேவி வந்து பாருங்கள் எண்ணத்துக்கு வந்துருச்சு. நம்ம அரைச்சி எல்லாத்தையும் வச்சோம்ல, அந்த கிரேவியில் எடுத்து பதனமாக அப்படியே போட்டுட்டு லைட்டாக பைய அப்படியே கிண்டி கிண்டி எடுத்துடணும். இது எதுக்கு அப்படின்னா அந்த தனியாக வந்து பண்ணேன்னா அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எல்லாமே வந்து அதில் உள்ளுக்குள்ளே உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே வந்து சேர்ந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அப்படியே மாவாட்டம் அப்படியே எடுத்து பார்த்தாலே அவ்வளோ மாவாட்டம் வரும். இது நம்ம வெரைட்டி ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ ஹெல்த்தியான புரோட்டீன், அவ்வளோ நல்ல புரோட்டீன், நம்மளுக்கு தேவையான உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் வந்து இதில் இறால் கிரேவியில் கிடைக்கிது. கண்டிப்பாக எடுத்து நீங்களும் பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோ அழகான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ், வித்தின் 10 மினிட்ஸாக. இது சப்பாத்தி நான் வச்சுருந்தேன், அன்றைக்கி தோசையும் வச்சுருந்தேன். ரெண்டுக்கும் காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.